இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் படி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை கடந்த விசை நாம் தியானித்த பொழுது ஆவியின் கனியோ சமாதானம் என்று நாம் தியானித்தோம். கூடுமான மட்டும் எல்லாரோடு கூட சமாதானமாயிருங்கள் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வசனத்திலே நாம் தியானித்தோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் நீடிய பொறுமையோடு கூட இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நீடிய பொறுமை என்று சொல்லுகின்ற பொழுது விசுவாசம் என்னும் கப்பல் சரியாய் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அதிலே திடீரென்று மோதுகின்ற காற்று, திடீரென்று எதிராக தோன்றுகின்ற பலவிதமான சம்பவங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் கண்டும் கர்த்தருக்குள் பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே பாடுகள், துன்பங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள் வரும்போது இயேசு கிறிஸ்து செயலாற்றும்படியாய் நீடிய பொறுமையோடு அவைகள் எல்லாவற்றையும் நாம் சகித்து கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை அநேகர் உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமான காரியங்களிலே தீவிரமாய் செயல்படலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நான் நீடிய பொறுமையோடு கூட காத்திருந்து கர்த்தருக்கு தெரியப்படுத்தி கர்த்தர் உங்களிலே செயலாற்றும் வரைக்கும் நீங்கள் நீடிய பொறுமையோடு கூட இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. கொலோசெயர் மூன்று பன்னிரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நீடிய பொறுமையை தரித்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, பரிசுத்த யா யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பயிரிடுகிறவன் பூமி நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாறி பின்மாரிக்காக நீடிய பொறுமையோடு கூட காத்திருக்கிறது போல நீங்கள் உங்களுடைய உபத்திரவத்தின் மத்தியிலும் உங்களை வேதனைப்படுத்துகிறவர்கள் மத்தியிலும் நீடிய பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பல விதத்திலே துன்பப்படுத்தினார்கள், வாரினாலே அடிப்பித்தார்கள், அவருடைய சதை கிழித்து கொண்டு வந்தது, பாரமான சிலுவையை தூக்கி வைத்து அதை இழுத்து செல்லும்படியாய் அவரை துன்பப்படுத்தினார்கள். அது மாத்திரமல்ல, அவரை பல விசை அடித்தார்கள். அவருடைய சரீரம் ஒருவேளை அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல காட்சி அளித்தது. ஆனால் இவை எல்லாவற்றிலும் அவர் மாறுத்திரம் ஒன்றும் சொல்லவில்லை. அவர் நீடிய பொறுமையோடு எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். ஏனென்றால் அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கின்ற ஆட்டுக்குட்டியாக பிதாவின் சுத்தத்தை நிறைவேற்றும்படியாக மிகுந்த பொறுமையோடு, நீடிய பொறுமையோடு அவர் சகித்து கொண்டார். அவர் வாய் திறக்கவில்லை என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கின்ற பொழுது நீடிய பொறுமையோடு, துன்பத்தின் நடுவிலே, உபத்திரவத்தின் நடுவிலே நீடிய பொறுமையோடு கூட இருக்க முடியும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை எபிரேயர் ஆறு பதினான்கு பதினைந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஒருவேளை ஆபிரகாம் நூறு வயதுடையவனாக காணப்பட்டான். ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அவன் பொறுமையோடே காத்திருந்தான். உன் கர்ப்பப்பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளி என்று சொன்ன மாத்திரத்திலே அதை ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியதனை நிறைவேற்றும்படியாய் ஆபிரகாம் பொறுமையோடே காத்திருந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ நீடிய பொறுமையோடு இருந்தால் உன்னை பரிசுத்த ஆவியானவர் நிரப்பி இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக அது காணப்படும். ஒருவேளை நம்முடைய விசுவாச ஓட்டத்திலே நான் நீடிய பொறுமையோடு கூட இருக்கிறேனா அல்லது நான் எதிர்வினை ஆற்றுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீடிய பொறுமையோடு கூட காணப்படுவோம். கர்த்தர் உங்களுக்கு உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பலத்த அற்புதங்களை செய்வார், பலத்த அதிசயங்களை செய்வார். ஒருவேளை இந்த உலக பாடுகளுக்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான வாழ்க்கையை நமக்கென்று அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அதை நிச்சயமாக தருவார். அந்த விசுவாசத்திலே நாம் பலப்படுவோம். ஒருவேளை நீங்கள் உபத்திரப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் நீடிய பொறுமையோடு கூட காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.